ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் டாக்டர் பாபு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிரேமலு பெல்லிலு ஆகிய படங்களில் ஜெயலலிதா சோபன்பாபுவோடு சேர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் லதாவை எம்ஜிஆர் அரசியலுக்கு கொண்டு வர முயற்சித்ததால் ஜெயலலிதா ஓரம் கட்டப்பட்டார். இந்த சூழ்நிலையில்தான் ஜெயலலிதா சோபன்பாபுவோடு நெருங்கி பழக ஆரம்பித்தார். ஜெயலலிதாவின் நடவடிக்கைகளை நன்றாக அறிந்து வைத்திருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பாடம் கற்பிப்பதற்காக லதாவை தன்னோடு சேர்த்து கொண்டார். இதே நேரத்தில் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரை பழி தீர்க்கவும் அசிங்கப்படுத்தவும் வேறு வழிகள் தெரியாமல் சோபன் பாபுவோடு தமக்குள்ள நெருக்கத்தை வெளியில் தெரிவிக்க ஆரம்பித்தார். அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டதும் எம்ஜிஆர் குழப்பத்திலும் மனக்கலக்கத்திலும் இருந்தார். இதே காலகட்டத்தில் குமுதம் வார இதழில் ஜெயலலிதா எழுதிய தொடர் கட்டுரையில் சோபன் பாபுவோடு அழுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதினார். இந்த கட்டுரை தொடர் வந்து கொண்டிருந்த பொழுது எம்ஜிஆருக்கு மிக வேண்டிய ஒரு பத்திரிகையாளர் அவரை அணுகி ஜெயலலிதா அடுத்து உங்களை பற்றி தான் எழுதப் போகிறார் என்று அவரிடத்தில் எச்சரித்தார். என்னை பற்றி என்ன எழுதிவிட முடியும் என்று வெளியில் எம்ஜிஆர் வீராப்பாக பேசினாலும் உள்ளுக்குள் பயந்து கொண்டிருந்தார். காரணம், அவர் அப்போது ஆட்சியில் இல்லாததால் ஜெயலலிதா அவரது பலவீனத்தை பயன்படுத்தி அவருக்கு தீங்கு இழைத்துவிட முடியும் என்று அவர் நம்பினார். இதன் விளைவாக வானொலியில் வேலை செய்கிற ஜெயலலிதாவின் தோழி ஒருவரை பயன்படுத்தி ஜெயலலிதா அப்படி என்னதான் எழுதிவிடப் போகிறார் என்பதை அறிய அவர் முயற்சித்தார். அப்போது மாடி வீட்டு ஏழை என்ற படத்திற்காக சிரிப்பு நடிகர் சந்திரபாபு கொடுத்த பணத்தை எம்ஜிஆர் திருப்பி தரவில்லை என்றும், அதன் காரணமாகவே சந்திரபாபுவின் வீடு ஏலத்தில் போனது என்றும், கோயம்புத்தூரில் ஆடைகள் தைப்பவராக இருந்த ஒருவர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்து திவாலாகிவிட்டார் என்றும், அவர் எம்ஜிஆரை பார்க்க வந்தபோது எம்ஜிஆர் அவரை கழுத்தை பிடித்து தள்ளினார் என்றும், கவியரசர் கண்ணதாசனின் ஒரு பெண்ணின் கதை என்கின்ற திரைக்கதைக்காக தருவதாக வாக்கு கொடுத்து மூன்றில் இரண்டு பங்கு பணத்தை எம்ஜிஆர் கண்ணதாசனுக்கு தரவில்லை என்றும் பலதரப்பட்ட விவரங்களை பற்றி ஜெயலலிதா எழுதப் போகிறார் என்பதை எம்ஜிஆர் அறிந்து கொண்டார். இவைகளுக்கெல்லாம் என்ன ஆதாரம் என்று எம்ஜிஆர் கேட்டபோது எம்ஜிஆரின் உள்ளும் புறமும் என்று கவியரசர் கண்ணதாசன் எழுதிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே மாதம் வெளிவந்த புத்தகத்தை ஜெயலலிதா கூடவே வைத்திருக்கிறார் என்று அந்த தோழி எம்ஜிஆரிடம் சொன்னார். இதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்று எம்ஜிஆர் சொன்னார். இருந்தாலும் எம்ஜிஆர் பழகிய பெண்களை பற்றியும் நான் எழுதப் போகிறேன் என்று ஜெயலலிதாவிடமிருந்து அந்த தோழியின் மூலமாக வந்த தகவல் எம்ஜிஆரை வெகுவாக வைத்தது. இதே நேரத்தில் ஜெயலலிதா திமுக தலைவர்களை ஆதரித்தார். இந்த குழப்பமான சூழ்நிலையில் திரும்பவும் நாம் ஜோடியாக நடிக்கலாம் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தூதுவிட்டார். எம்ஜிஆர் சொன்னதை நம்பி வெளிநாட்டில் சென்று நாட்டிய நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று ஜெயலலிதா செய்த ஏற்பாடுகளை எல்லாம் அவராகவே கலைத்தார். எம்ஜிஆரோடு சமாதானம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஜெயலலிதா நினைத்ததற்கே காரணம் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசியலில் நிலையான செல்வாக்கு பெறுவார் என்று ஜெயலலிதா நம்பியதுதான். சோபன் பாபு மகனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பூந்தமல்லியில் வைத்து திருமணம் நடைபெற்றது. எம்ஜிஆரோடு சமாதானம் பண்ணிக்கொள்வதற்காக சோபன் பாபுவை கழற்றிவிட்ட ஜெயலலிதா இந்த திருமணத்தில் கலந்து கொண்டார் என்றால் நம்ப முடிகிறதா?
எம்பியாக இருந்தபோது பூந்தமல்லியில் நடைபெற்ற சோபன்பாபுவின் இல்ல திருமணத்திற்கு ஜெயலலிதா வழக்கமான தனது காரில் வராமல் வேறொருவர் காரில் வந்தார். போகவா வேண்டாமா என்று எம்ஜிஆரிடத்தில் கேட்டால்தானே பிரச்சனை என்பதால் எம்ஜிஆரிடம் ஜெயலலிதா இது பற்றி தெரிவிக்கவில்லை. இருபது நிமிடங்கள் மாத்திரமே இந்த திருமணத்தில் கலந்து கொண்ட ஜெயலலிதா திருமணம் தொடர்பாக எந்த புகைப்படத்திலும் தான் விழுந்து விடாதபடி கவனமாக பார்த்து கொண்டார். அதற்குள் வேறொரு புகைப்படக்காரரிடம் கேட்டு தன்னை படம் எடுத்தவரின் பெயர் விலாசம் எல்லாம் தெரிந்து கொண்டார். ஜெயலலிதா விருட்டென்று காரில் ஏறினார். சொல்ல வேண்டியவர்கள் நடந்தவற்றை ஒன்றும் ஒளிக்காமல் எம்ஜிஆர் இடத்தில் சொல்லிவிட்டார்கள். அவர் மூன்று நாள் ஜெயலலிதாவிடம் பேசவே இல்லை. ஜெயலலிதா விளக்கம் சொல்வதற்காக பலமுறை இந்த மூன்று நாட்களில் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டார். ஆனால் எம்ஜிஆர் பேச்சே கொடுக்கவில்லை. எப்போதோ தான் வெட்டிவிட்ட தொடர்பு மீண்டும் துளிர்க்கிறதே என்று எம்ஜிஆர் துயரப்பட்டார். இவ்வளவு கடுங்காவலையும் மீறி, எவ்வளவோ எம்ஜிஆர் எடுத்து சொன்ன புத்திமதிகளையும் மீறி ஜெயலலிதா மீண்டும் சோபன் பாபுவோடு உள்ள தனது தொடர்பை புதுப்பித்து கொண்டார். ராஜ்யசபாவிற்கு ஜெயலலிதாவை அனுப்பிய பிறகுதான் ஒரு கழுகிற்கு ரக்கைகளை பெரிதாக்கி அலகு நகங்கள் எல்லாவற்றையும் கூர்மையாக்கி விட்டுவிட்டோமே என்று எம்ஜிஆர் வருத்தப்பட்டார். டெல்லிக்கு அடிக்கடி போக வேண்டாம் என்று ஜெயலலிதாவிற்கு சொன்ன எம்ஜிஆர் டெல்லி பழக்க வழக்கங்கள் குறையும் என்று நினைத்துதான் சென்னையிலேயே இருக்க சொன்னார். ஆனால் சென்னையிலேயே உலர்ந்து போன உறவு கிளைகள் துளிர்க்க ஆரம்பித்து விட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் டாக்டர் பாபு என்கின்ற படத்தில் சோபன் பாபுவோடு ஜெயலலிதா சேர்ந்து நடித்தபோதுதான் அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. சோபன் பாபுவிற்கு ஹைதராபாத், விசாகப்பட்டினம் போன்ற இடங்களில் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்ததாக ஜெயலலிதா அறிய வந்தார். எம்ஜிஆர் தனது வயதை வலிமையோடு மறைக்க முயற்சிக்கிற வயோதிகர் என்கின்ற எண்ணமும் ஜெயலலிதாவிற்கு இருந்தது. இந்த சூழ்நிலையில் அழகாக கச்சிதமாக ஏகப்பட்ட பணத்தோடு இருந்த சோபன் பாபுவை ஜெயலலிதா மன்மத அம்புகளால் வீழ்த்தியது ஒன்றும் பிரமாதமில்லை. உடனடியாக சோபன் பாபுவை விட்டுவிட்டு வேறொரு நடிகரிடம் ஜெயலலிதா தாவாததற்கு ஒரு காரணம் உண்டு. சோபன் பாபுவோடு பழக தொடங்கிய உடனே எப்படியாவது அவரை திருமணம் பண்ணிக்கொண்டு அதன் மூலமாக அவரது சொத்துக்களை அடைந்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஜெயலலிதா இறங்கினார். ஏற்கனவே எம்ஜிஆரிடம் ஜானகி அம்மையாரை கை கழுவிவிட வேண்டும் என்றும் பிறகே தன்னை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றும் நிர்பந்த நிபந்தனை விதித்த ஜெயலலிதா அதே நிபந்தனைகளைத்தான் சோபன் பாபுவின் மீதும் சுமத்தினார். ஆனால் தமது மனைவியை அளவுக்கு அதிகமாகவே நேசித்த சோபன் பாபு தயாராக இல்லை. ஆனாலும் அவரது சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக பொறுமையோடு காத்திருந்த ஜெயலலிதா சோபன் பாபுவால் ஒரு குழந்தைக்கு தாயாகிற சூழ்நிலை வந்தது. இவற்றையெல்லாம் எட்ட இருந்து பார்த்த எம்ஜிஆர் எடுத்து சொன்னால் கேட்காத இந்த பெண் பிறவி பட்டு அனுபவித்தாவது பாடம் படித்துக் கொள்ளட்டும் என்றுதான் மௌனமாக இருந்தார். சோபன் பாபுவை மிரட்டுவதற்கு விருப்பப்படாத எம்ஜிஆர் சொத்துக்களை ஜெயலலிதாவிடம் கொடுத்து விடாதே என்று அவ்வப்போது எச்சரித்து வந்தார். எங்குமே தன்னை வாழவிடாத எம்ஜிஆரை பழி தீர்ப்பதற்காகத்தான் ஆறு வருடங்கள் வரைக்கும் தன் பெயரில் ஒரு அங்குல நிலத்தை கூட எழுதாத சோபன் பாபுவின் குழந்தைக்கு அம்மாவாகிவிட ஜெயலலிதா துணிந்தார். சோபன் பாபுவிற்கு குடிப்பழக்கம் உண்டு. ஒரு நாள் பகலிலேயே மயங்கிய வண்ணம் போயஸ் கார்டனுக்கு வந்தார். பிறகு என்ன நடந்தது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.